தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்முடைய புனித தோமா தேசிய திருத்தலத்தில் இருந்து நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மாலை பொழுதினிலே நம்முடைய பேராலயத்திலே வருகின்ற கிறிஸ்துவின் பிறப்பானது நமக்கு நம்பிக்கையின் ஒளியை தரவும் மகிழ்ச்சியின் ஒளியை தரவும் இன்று நாம் இந்த ஆலயத்தின் முன்பக்கத்திலே 30 அடி உயர்ந்த ஒரு கிறிஸ்மஸ் மரத்தை நாம் இங்கு அதை நட்டு அதற்கு ஒளியையும் எல்லாவற்றிற்கும் மேலாக நம்பிக்கையை தரும் ஒரு சின்னமாக அமைத்துள்ளோம் என்பதைக் கண்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே இன்றைய தினத்திலே நாம் நம்பிக்கையின் மக்களாக இருப்பதற்கு இங்கு நிறுவப்பட்டுள்ள இந்த மரம் நமக்கு உதவியாக இருக்கும். 30 அடி உயர்ந்த இந்த மரமானது நமது எண்ணத்தையும் நம்முடைய சிந்தனைகளையும் இறைவன்பால் நிரப்புகின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை நமக்கு தரவும், வருகின்ற நாட்களிலே நாம் அனைவரும் கிறிஸ்து பிறப்புக்காக நல்ல விதத்திலே தயார் செய்ய இந்த மரம் நமக்கு உதவியாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இந்த திருத்தலத்திலே அதிபர் தந்தையாக இருக்கின்ற பேரூர் திரு வின்சென்ட் சின்னத்துரை அவர்களுக்கு இச்சமயத்திலே அவரோடு இணைந்து பயணிக்கின்ற அனைத்து குருக்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு அருமையான முயற்சி. இந்த முயற்சியின் மூலமாக நாம் பிறருக்கு ஒளியாக இருக்க, பிறருக்கு நம்பிக்கையின் கருவிகளாக இருக்க, எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பின் சின்னங்களாக மாற இந்த கிறிஸ்மஸ் மரம் நமக்கு உதவியாக இருக்கும் என்ற எண்ணத்துடன் இதை நாம் இப்பொழுது மந்திரித்து இங்கு விளக்குகளை போட்டிருக்கின்றோம். எனவே நாம் அனைவரும் ஒளியின் மக்களாக, நம்பிக்கையின் மக்களாக, பிறரன்பின் மக்களாக மாற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.